இந்த வாரம் இந்த கலர்ஸ் கட்டிட்டோம், அடுத்த வாரம் வேறு கலர்ஸ் கட்டலாம்.
ம்.
ஒரு நாலு சேரீ எடுப்பாங்கள ஒரு ஒரு பெண்ணு.
நீங்க இப்ப மீட் எடுக்கிறதுக்கு வழி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு புதுசா இருக்கேன்னு சொல்லி வரவேற்பு.
இருக்குன்னு செய்வாங்க, வரவேற்பாங்க. உங்களுக்கும் அது ஒரு இதாக இருக்கும், எங்களை மாதிரி ஒரு தொழிலாளர்களுக்கும் அது ஒரு வளர்ச்சியாக இருக்கும்ல.
ஏய்
அழிய போகுதுப்பா எங்களுக்கு, எங்கள் தொழில் அழியிற நிலைமை இருக்குது. எங்களுக்கு ஒரு எங்கள் தொழில் வளர்றதுக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
ஏ சூப்பர்ப்பா.
உண்மை அதுதானே.
ம்
உணவு, உடை, இருப்பிடம், அந்த இதில் எங்கள் உணவு உடையும் இருக்குதுல்ல. விவசாய பற்றி விவசாயத்தை பற்றி பேசுறீங்க, எங்களுடைய தறி இருக்குது இல்லை, அதை கொஞ்சம் பார்க்கணும்னு நீங்கள்.
ம்
நாங்களும் வளரணும். நாங்கள் நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழை வள வளர்த்துறோம், தமிழை நாங்கள் தமிழை தான் முக்கியம்.
வளர்த்துறோம்.
கரெக்டு தான்.
ம்
தமிழனை வளர்த்துறதுக்கு இப்போ தமிழை வளர்த்துறதுக்கு ஃபஸ்ட்டு தமிழனை வளர்த்து, தமிழனை காப்பாற்று, அப்புறம் தமிழை வளர்த்தணும்.
ம்
தமிழனை காப்பாற்றிட்டோமா தமிழை கா தமிழை காப்பாற்றி விடுவோம். உண்மைதான். இது பா பட்டு சேரீங்கிறது ஒரு பாரம்பரியம், அதை வளர்த்த வளர்த்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணாங்களா எங்கள் தொழில் எப்பயுமே நல்லா இருக்கும். எங்களை சார்ந்த எல்லா மக்களுமே நல்லா இருப்பாங்க.
எப்பவுமே ஸ்டாண்டர்ட்.
தமிழனுடைய பாரம்பரியம் சேரீங்கிறோம். எத்தனை தமிழ் பெண்கள் சேரீ கட்டுறாங்க,
தமிழ்நாட்டு பெண்கள் கட்டுறாங்களா?
கட்டுற கட்டுறாங்க.
ம்
ஏன்னா எல்லாரையும் தவறு சொல்ல விரும்பல, அது ஐயோ அது பெரிய தவறு, அது நாம் சொல்ல பேசக்கூடாது.
ஆ ஆ ம் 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 ம்
எல்லாரையும் சொல்ல விரும்ப விரும்பலை நான்.
ம் ம் ம்
எத்தனை பேர் கட்டுறாங்க, எத்தனை பேர் இப்போ விரும்புகிறாங்க சேரீயை.
ஐயோ சாரி கட்டினாலே சொட்ட ஆகுது, ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, எப்படிதான் கட்டிட்டு இருக்கிறது?
ஆ இருக்கு, உண்மைதானே.
இது கழட்டி போட்டு இது மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு போயிடுறாங்க.
ஆ அதாவது இப்போ ஒரு ஸ்கூல் டீச்சர்னா ஏங்க வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் பட்டு சேரீ கட்டிட்டு வாங்க அப்படிங்கலாம்.
கட்ட ஆரம்பிச்சேன். ஆ
ஒரு காலேஜ் இருக்குது, ஸ்டூடெண்ட்டெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி சேரீ இல்லைன்னா வேறு வேறு சேரீ கூட ஸ்டூடெண்ட்லாம் வாரத்தில் ரெண்டு நாள் பட்டு சேரீ கட்டிட்டு வாங்க.
ம் ம் ம்
நம்மளுடைய பாரம்பரியத்தை நாம் உயர்த்தலாம்.
நீங்க அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை சொல்றீங்க.
வாரத்தில் ஒரு நாள் கட்டுங்க.
அப்போ தேடி போவாங்க, சாரி தேடி போவாங்க.
இப்போ இந்த வாரம் இந்த கலர்ஸ் கட்டிட்டோம், அடுத்த வாரம் வேறு கலர்ஸ் கட்டலாம்.
ம்.
ஒரு நாலு சேரீ எடுப்பாங்கள ஒரு ஒரு பெண்ணு.
நீங்க இப்ப மீட் எடுக்கிறதுக்கு வழி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், உண்மை அதுதாங்க.
ம் ம் கரெக்டு தான்.
இப்போ எங்கள் நாங்கள் நெய்யற சேரீ விற்பனை ஆனால் தான் எங்களுக்கு அடுத்தது இது.
ம் ம் ம்
இப்போ காலேஜ் நான் சொல்கிறது அதுதான். இப்போ ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸுன்னு வாரத்தில் ஒரு நாள் ஸ்டூடெண்ட்டை போட்டு வர சொல்கிறாங்க.
ம்
யூனிஃபார்ம்னு சொல்லி காலேஜ்லேயே கூட யூனிஃபார்ம்னு வாரத்தில் ஒரே மாதிரியே சேரீ கட்டிட்டு போகிறாங்க ஸ்டூடெண்ட்லாம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பட்டு சேரீ கட்டிட்டு வாங்க ஸ்டூடெண்ட்லாம். கேர்ள்ஸ்லாம் கட்டி பட்டு சேரீ கட்டிட்டு வாங்க, பசங்களாம் பட்டு வேட்டி கட்டிட்டு வாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டுங்க வாரத்தில் ஒரு நாள்.
கட்டுங்க.
ஒரு சாட்டர்டே கட்டுங்க, இல்லை ஒரு மண்டே இல்லை வெட்னஸ்டே, இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கட்டுன்னு ஒரு ரூல்ஸ் போடுங்க. எல்லா காலேஜுமே
பசங்க செய்வாங்கல்ல, ஒரு புதுசா இருக்கேன்னு சொல்லி வரவேற்பு.
இருக்குன்னு செய்வாங்க, வரவேற்பாங்க. உங்களுக்கும் அது ஒரு இதாக இருக்கும், எங்களை மாதிரி ஒரு தொழிலாளர்களுக்கும் அது ஒரு வளர்ச்சியாக இருக்கும்ல.
ஏய்
அழிய போகுதுப்பா எங்களுக்கு, எங்கள் தொழில் அழியிற நிலைமை இருக்குது. எங்களுக்கு ஒரு எங்கள் தொழில் வளர்றதுக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
ஏ சூப்பர்ப்பா.
உண்மை அதுதானே.
சீரியஸாப்பா? இப்போ காலேஜ்ல ஒரு பதினஞ்சு பேர், பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர் படிக்கிறாங்கன்னா அவ்வளோ பேரும் கட்டுவாங்க.
ஆ கட்டுவாங்கல்ல. எங்க தொழில் ஒரு வளர்ச்சி ஆகும்ல. அது ஒரு மனிதனுக்கு ஒரு அடிப்படை வசதி இதுன்னா உணவு, உடை, இருப்பிடம்.
ம் ம்
அந்த இதெல்லாம் எங்க உணவு உடையும் இருக்குதுல்ல.
ம்
விவசாய பத்தி விவசாயத்தை பத்தி பேசுறீங்க, எங்களுடைய தறி இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் பார்க்கணுமா நீங்க?
ம்.
நாங்களும் வளரணும், நான் நாங்களும் சாப்பாடு சாப்பிடணும், தொழில் அழியணும், அந்த மாதிரி கொண்டுட்டு வரலாம்.
ஓ இல்ல, அது நல்ல ஒரு ரெவல்யூஷன் தான். இல்ல, இது பண்ணினா கண்டிப்பா ம்
அது நம்ம காலேஜின்னு மட்டும் இல்லை, காலேஜின்னு மட்டும் நான் சொல்லல, ஆஃபீஸ்லையுமே சொல்லலாம்.
ஆபீஸ்லயே சொல்லலாம். ம் கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் பண்ணிட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டு எல்லாமே.
ம்
நான் நான் எல்லாரும் பேசுகிறாங்க, நாங்கள் நாங்களாம் தமிழர்கள், நாங்கள் தமிழை வள வளர்த்துறோம், தமிழை நாங்கள் தமிழன் தான் முக்கியம்.
வளர்த்துறோம்.
கரெக்டு தான்.
ம்
தமிழனை வளர்த்துறதுக்கு இப்போ தமிழை வளர்த்துறதுக்கு ஃபஸ்ட்டு தமிழனை வளர்த்து, தமிழனை காப்பாற்று, அப்புறம் தமிழை வளர்த்தணும்.
ம்
தமிழனை காப்பாற்றிட்டோமா தமிழை கா தமிழை காப்பாற்றி விடுவோம்,
அதான் பாரம்பரிய வழியா வளர ஆரம்பிச்சிச்சுனாவே தமிழ் வளர ஆரம்பிச்சிடும்.
தமிழ் வளர்ந்துடும். உண்மைதான். இது பா பட்டு சாரிங்கிறது ஒரு பாரம்பரியம், அதை வளர்த்த வளர்த்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுங்க.
ம் ம் இல்ல, இது நல்ல ஒரு ரெவல்யூஷன் நினைக்கிறேன்.
ஆ
இது பண்ணினா கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்.
கண்டிப்பாக நடக்கும். ஒரு காலேஜு, ஒரு ஆஃபீஸு, எந்த ஒரு அலுவலகமாக இருந்தாலும் லட் ஆமாம், லட் பல லட்சம் பேர் கட்டுவாங்க, சேரீ கட்டுவாங்க, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு சீலை எல்லாம் கட்டுவாங்கல்ல.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான காலேஜ் இருக்கு. ம் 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 அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு இருக்கு.
இது பண்ணலாமே.
அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஸோ இவர் சொன்ன பிரகாரம் காலேஜ்ல வந்து இந்த மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் ஒன் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பட்டு புடவை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா சொன்னாங்க அப்படின்னா உண்மையால சொல்றேன், இந்த நெசவாளர்களுக்கு நாம ஒரு கை கொடுத்து உதவுன மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இவர் சொன்ன சஜஷன் அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆஹ் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்னா யோசிச்சு பாருங்களேன், வாரத்துல ரெண்டு நாள். ஸோ வாரத்துல ரெண்டு நாள்னா மாசத்துல ஆஹ் நாலு ரெண்டு எட்டு, எட்டு நாள். அப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எட்டு புடவை எட்டு வேட்டி எடுக்கிற மாதிரி வரும். அப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்த கணக்கு போட்டு பாருங்க. ஸோ நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அதுக்கு வந்து மாணவர்களும் வந்து கொஞ்சம் முன்னெடுப்பு எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் மச்சி, இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ ஒரு ஆ
நீங்கள் கரெக்டு தான். அவங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா நாங்கள் நெஞ்சிட்டு வரதுக்கு நாங்கள் ரெடி. அவங்க கேட்குற பட்ஜெட்லேயே நாங்கள், அவங்க கேட்குற விலையில நாங்கள் ரெடி பண்ணி தரோம்.
ஆ ஓ ம் ஸோ சொன்ன ப்ரைஸுக்கு உங்களால பட்டு புடவை தர முடியும்.
ஸ்டூடெண்ட்டுக்குன்னு தர முடியும், கொடுக்கணும்.
ஆனா ஆர்டர் நீங்க கொடுக்கணும். ம் ம் ம்
அது மட்டும் நீங்கள் சொன்னீங்க கைத்தறி நெசவாளர்களை காப்பாற்றணும் அப்படின்னீங்க.
ஆ
கைத்தறி காப்பாற்றுறது நெசவாளர்களை காப்பாற்றுறது ரெண்டாவது.
ஆ
தமிழனுடைய பாரம்பரியம் பட்டு, நம்ம ப தமிழோட பாரம்பரியத்தை ஃபர்ஸ்ட் காப்பாற்றலாமே.
ஆ ஆ
பாரம்பரியத்தை காப்பாற்றினா தமிழன் வளர்ந்துடுவான், வள வளர்ந்துடும், தமிழனும் வளருவான்.
தமிழ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓ
இது சிந்திச்சு பார்க்கணும் நல்லா படிச்சவங்க எல்லாருக்கும்.
இல்லை, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கு.
காலேஜ் மட்டும் இல்லை, அலுவலகங்கள்லையுமே நம்ம சேலை கட்டிட்டு போகலாம், பட்டு வேட்டி கட்டிட்டு போகலாம்.
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ம்
ஒரு நாள் கட்டலாம். இவங்க என்ன பண்றாங்க, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க காலேஜில்,
ஆ ஆ
ஆஃபீஸ்லாம் பொங்கல் செலிப்ரேஷனு, தீபாவளி செலிப்ரேஷனு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி டைமில் மட்டும் கட்டிக்கிறது. நாங்கள் தமிழர்கள், நாங்கள்லாம் தமிழர்கள், எங்களுடைய பாரம்பரியம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு.
ஆனா ம் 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 கரெக்டாக
அப்போ மட்டும் நம்ம தமிழர்கள் இல்லை, நம்ம பிறந்ததெல்லாம் சாவர வரைக்கும் நம்ம தமிழர்கள் தான் பிறந்தோம்.
தமிழ் மண்ணில் தான் பிறந்தோம்.
உண்மைதானே?
கரெக்டு.
நம்ம இப்போ ஃபாரின் கூட போகிறோம். நீ எந்த ஊருக்காரனா நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்தியா, இந்தியாவில் எங்க தமிழ், தமிழ்நாடு ஆ சொல்கிற தமிழன் தானே நீ?
தமிழ்நாட்டுக்காரர், ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு தான் சொல்றாங்க. அப்ப இது பண்றது தப்பு இல்லையே?
தப்பு தானே? தப்பு இல்லையே, நம்ம பண்ணலாமே.
தப்பு இல்லை,
தமிழை தமிழை வளர்த்துறதுக்கு, நம்மளோட பாரம்பரியம் வளர்த்துறதுக்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் பட்டு சேலை கட்டலாமே, பட்டு வேட்டி கட்டலாமே, தப்பு இல்லையே.
தாராளமா பண்ணலாம். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தணும்.
அதாவது பொங்கல் அன்னைக்கு தமிழ தமிழர் பண்பாடு பாரம்பரியம் சொல்லிட்டு பட்டுப்புடவை எடுத்து கட்டும்போது உங்களுக்கு நல்ல வியாபாரம் இருக்குமா?
ம் இல்லை, எங்களுக்கு அந்த ஒரு ஃபங்க்ஷன் டைமு, ஒரு ஒரு ஃபங் ஃபங்க்ஷன் வீட்டில் மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஆனால் மட்டும்தான் வருஷத்தெல்லாம் பா ஆறு மாதம் தான் எங்களுக்கு வியாபாரம்
ஆ வியாபாரம், அதாவது உங்களுக்கு தொழில்
தொழில். ஆனால் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணாங்களா எங்கள் தொழில் எப்பயுமே நல்லா இருக்கும். எங்களை சார்ந்த எல்லா மக்களுமே நல்லா இருப்பாங்க.
எப்பவுமே ஸ்டாண்டர்ட். அதான் சொன்னீங்கல்ல, ஒரு த தறியை நம்பி இருபது பேரு.
இல்லை, குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இன்னும் தெ இன்னும் எனக்கு தெரியாதன எத்தனையோ விஷயம் இருக்குது.
ம்
எல்லாருமே எல்லா விஷயமும் கற்றுக்கிறது கிடையாது. இல்லை, எனக்கு தெரியாத விஷயம் நிறையா இருக்குதுங்க.
ம் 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 கரெக்டு. நல்ல விஷயம்.
ம்
கண்டிப்பா இது ஒரு முன்னெடுப்பு எடுப்போம்னு நம்ம நம்புறோம். இப்போ ஒரு powerloom thari ஓட்டுறவர் இருக்காரு இல்லைங்களா? ஒரே சமயத்துல எத்தனை தறி அவரால் ஓட்ட முடியும்?
ம் அதே இப்போ அட்வான்ஸ் நிறையா வந்துருக்கு, சென்சார் டைப் அந்த மாதிரி வந்து. அதனால் ஒரு ஆள் ரெண்டு ஓட்டலாம் அதிகபட்சம், அதுக்கு மேலே ஓட்டலாம்.
ரெண்டு ஓட்டலாம். ம்
அவர்களுடைய உடல்நிலையை நம்ம பார்க்கணுமில்ல, ஒரு உடல்நிலையை ஒத்துழைக்கணும். அந்த ஒரு அந்த வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் ஒன்று ஓட்டலாம்.
ம் ம் ஒன்று.
நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்பீங்க, எவ்வளோ நேரம் நிற்பீங்க நீங்கள்?
ஓ ம் ஒரு தோராயமா ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரமே ஜாஸ்தி, ரெண்டு மூணு மணி நேரமே ஜாஸ்தி.
நான் உங்களை கேட்குறேன், அந்த சீலை முடிகிற வரைக்கும் நாங்கள் நின்றுட்டு தான் இருக்கணும். பத்து மணி நேரம் ஓடுதுன்னா அந்த பத்து மணி நேரம் நாங்கள் நின்றுட்டு தான் இருக்கணும்.
அதாவது அந்த சொன்ன அந்த
பவர் லூமில் கைத்தறி உட்காந்து கை க கால் எல்லாம் அசையும்.
ம்
இதுலேயும் நாங்கள் நின்றுட்டு நடந்துக்கிட்டு தார் பிடிச்சிக்கிட்டு பட்டு பிடிச்சிக்கிட்டு த இலை ரப்பிக்கிட்டு நான் ஓட்டிக்கிட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்கணும், நின்றுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஒரு கண்ணு அங்கேதான் இருக்கணும்.
பத்து மணி நேரம் கண் அங்கே எல்லாமே வேலை செய்யணும். ஒரு நீங்கள் சொன்னீங்களே எது இதயம்னு, ஒரு கண்ணு தான் முக்கியம்.
ம் இப்போ இங்க என்னன்னு
கண்ணு வெளிச்சம் தான், கண்ணு தான் முக்கியம். ஒரு தறி ஓட்டுற ஆளுக்கு கண்ணு முக்கியம். இப்போ நாமளும் ஒரு துணி எடுக்க போகிறோம், சின்னதாக ஒரு மிஸ்டேக் இருந்தால் அதை நம்ம எடுக்க மாட்டோம்.
ம் ம்
அந்த சின்ன மிஸ்டேக் வராது, நம்ம ஓட்டு செஞ்சு தரணும்ல.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதான் சென்சார் டைப் அப்படிங்கிறது அப்டேட்ல இருந்தாலும் நம்ம இதுக்கு முடிஞ்சது ஒரு கண் இருந்தே இருக்கணும்.
இருந்தாலும் ஆமாம், கண்ணு இருக்கணும்.
ஆரம்ப காலத்துல ஒரு powerloom thari எப்படி இருந்துச்சு?
ம் ம் அப்போலாம் எப்படின்னா, ஒரு ஊருக்குள்ளார ஒரு நாலு தறி அஞ்சு தறி இருக்கிறது, அவங்க தறி போட்டிருந்தாங்கன்னா அவங்க பணக்காரங்க.
powerloom thari போட்டாவா?
ஆமாம்,
ஓ
அப்போ அதிகமாக யாருக்கும் ஓட்ட தெரியாது.
ம் ம் நீங்க சொல்றது எத்தனை வருஷம்?
அப்போல்லாம் கைத்தறி தான். அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஆகலை. ஒரு இருபது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால்
எத்தனை வருஷம்? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆ
பெரிய புத்தூர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபது தறி தான் இருந்திருக்கும்.
ம் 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 அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல, அதுவும் பணக்காரங்க தான் போட்டிருப்பாங்க.
ஆமாம், தறி போட்டிருந்தா அவங்க பணக்காரங்க, தறி போட்டிருந்தா அவங்க பணக்காரங்க. மக்கள் மத்தியில் அப்படிதான்
ம் ம் அந்த மைண்ட் செட்டு
அந்த மைண்ட் செட்டு தான். அவங்க தறி போட்டுக்கிறாங்கப்பா.
அப்படியேங்கப்பா.
ஆ அப்போல்லாம் சைக்கிள் சைக்கிளே நடந்து போவாங்க.
ஆ
வண்டி, ஓ அவங்க வண்டி வச்சுக்கிறாங்கப்பா. அப்படியே டிவி இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி டிவி இருக்காது. அப்புறம் கவர்மெண்ட்ல வந்து டிவி ஒரு டிவி வச்சிருப்பாங்க.
ம்
செய்தி அந்த தூர்தர்ஷன் தான் ஓடும்.
ஆமா
செய்தி ஓடும், கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் போனால் ஒரு ஊரே அங்கே தான் உட்காந்து பார்க்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி டிவி வச்சுக்கிறாங்கப்பா அப்படிம்பாங்க.
ம்
அந்த மாதிரி அவங்க மட்டும் தறி ஓடுது பாருங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்கப்பா, அந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
அந்த எண்ணம் தறி இருந்தாவே அதுதான் அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அப்படிலாம் இல்லை, எல்லார் வீட்லேயும் தறி.
சந்து சந்து வந்துருச்சு.
அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க. லோன் கொடுத்து எல்லாம் தறி போட்டாங்க, எல்லாம் முதலாளி ஆகிட்டாங்கன்னு.
ம்
எல்லாம் கடன்காரங்க ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்குது. மாசம் மாசம் அந்த இஎம்ஐ கட்டும் போது நம்மளுக்கு அந்த தொழில் கிடைக்காது.
ம்
எல்லாரும் சே சேரீ வியாபாரம் ஆனாதானே நம்ம அந்த இஎம்ஐ கட்ட முடியும்.
ஆமா. ம்
சேரீ வியாபாரம் ஆனால் தானே எங்களுக்கு ப்ரொடெக்ஷன், நாங்கள் அது பண்ணுறதுக்கு அதிகமாக ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வேலை தருவாங்க.
பண்றது முடியும்.
நம்ம ஓனர்ஸை சொல்லி தவறு இல்லை.
கரெக்டு.
அவங்க சேரீ விற்றா தானே நம்ம மறுபடியும் மெட்டீரியலுக்கு வந்து நம்ம ஓட்ட சொல்லுவாங்க.
ஆக தறி எல்லாருக்கிட்டையும் இருக்கு, ஆனா எல்லாருமே கடன்காரங்க.
ஆமாம், உண்மைதானே.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இப்போ என்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் கேஷாக ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, நானே சம்பாதிச்சு வச்ச காசு.
ம் ம்
அதை போய் வாங்குறதுக்கும் நான் ஒரு லோன் போட்டு இஎம்ஐ பர்சனல் லோன் போட்டு வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அதுதான்.
ஓகே, இப்போ இந்த தறி வளர்ச்சி எத்தனை வருஷத்துல வந்து இந்த தறி வளர்ச்சி அபரிவிதமா இருந்திருக்கு?
ம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து
அஞ்சுனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம் செம்ம வியாபாரம். ரெண்டாயிரத்தி அந்த கொரோனாவுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
பதினஞ்சா?
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரைக்கும் செம்ம வியாபாரமாக இருந்துச்சு.
ஆ ஓகே ஓகே.
பட்டாசு கலப்பம் வியாபாரம் வந்து அப்போலாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
நம்ம சே பட்டு சாரி ஃபாரின்லாம் எக்ஸ்போர்ட் ஆகும்.
ஓ ஆஹா தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கு பட்டு சைனாலேருந்து தான் வரும்.
ஓ, சைனா பட்டு. ஆ ம் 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 ஏன்
சைனா பட்டு வார்ப்பே சைனா வரும், சைனாலேருந்து தான் வரும். இப்போ வரதே கிடையாது. அது என்ன பிரச்சனையா தெரியல, அது கவர்மெண்ட் பிரச்சனை, அது நாம பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
தெரியல. ஆ சரி, ஓகே. ஆனால் பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
தெரியும் அதுதான் சைனா பட்டு வரதெல்லாம் இப்போ நம்ம லோக்கல்லே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, ரைட், விடுங்க. ஆ ஓகே. இல்லை, இந்த எக்ஸ்போர்ட் சொல்லுங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வரி விதிச்சாங்க, வரி விதிப்புக்கு அது ஒரு காரணம், எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல.
ஆ ஓ, அதுலேருந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சு.
ஆமாம், அதெல்லாம் நம்மளுக்கு நஷ்டம் ஆகும்ல. இத்தனை பர்சன்ட் இவங்களுக்கு போயிடும், இத்தனை பர்சன்ட் இவங்களுக்கு வந்துடும், நமக்கு எவ்வளோ லாபம் நிற்கும், நாம் எவ்வளோ கூலி தர முடியும், இதெல்லாம் பார்க்கணும்ல.
ம் ஓ
இப்போ நம்ம சேரீ எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து நம்மளுக்கு அமௌண்ட் உடனே தர போகிறது கிடையாது.
ம்
ரெண்டு மாதம் ஆகும், மூணு மாதம் ஆகும், அஞ்சு மாதம் ஆகும், ஆறு மாதம், ஒரு வருஷம் கூட, பத்து மாதம் கூட ஆகும்.
ம் ம்
அந்த மாதிரி கொடுத்தாதான் வியாபாரம் எடுப்பாங்க. சீலை பெரிய கடைக்காரங்க
ம் இப்போ அடி வாங்கினது காரணம் இந்த எக்ஸ்போர்ட்ல வந்து வரி விதி
எக்ஸ்போர்ட் வெளியே நம்ம சேரீ வெளியிலையும் போகிறது கிடையாது, வெளியிலையும் போகிறது கிடையாது.
வெளியே போறதில்ல.
நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பட்டு சேரீ அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது.
இதெல்லாம் மெயின் விஷயம்.
உண்மை அதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம இது எக்ஸ்போர்ட் பண்ண வேணாங்க, நம்ம ஊருக்காரங்க நம்ம சேரீ கட்டணுங்க.
ம் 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 அங்கே கட்டினாலே நம்ம சமாளிச்சுக்கலாம்.
வாரத்தில் ஒரு நாள் கட்டு
ம் போதும் போதும் போதும், அதே போதும், அதே போதும்.
போதும்ல.
எல்லார்கிட்டையும் இந்த தறி காமனா இருக்கும் அப்படின்னா அது எது?
ஹண்ட்ரட் பிக்கு இருக்கும், two box சாதா தறி.
Two box. Okay okay.
இப்போ கைத்தறி இப்போ ஒவ்வொரு அட்வான்ஸை இப்போ இப்போ ஒரு தறிக்குன்னா அட்வான்ஸ் வந்துடுச்சுன்னா பிக்கிற தறி அழிஞ்சிரும், கைத்தறி அழியிற மாதிரி.
ம் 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 இல்லை, அதான் பேசிக்கே.
சாதா தறியே இப்போ அதிகமாக இல்லை இல்லை பேசிக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஒரு நாடாக ஓடும், அந்த தறி இப்போ காணும்.
ஓ ம்
நூற்றுக்கு பத்து பேர்த்துக்கு எடுத்தாங்க, இல்லை அஞ்சு பேர்த்துக்கு எடுத்தாங்க.
அதுவே ஜாஸ்தி.
ஆமாம், அஞ்சு பேர் அதிகம். இப்போ ஹண்ட்ரட் பிக்கு இருந்துச்சா இப்போ ஒன் பை ஃபோர் நாலு நாடாக ஓடுற மாதிரி வந்துருச்சு.
ம் ம்
நாலு நாடா, ஆமாம், அது மாதிரி வந்துருச்சா.
ஒன் பை ஃபோர். ம் ம்
இப்போ ஹண்ட்ரட் பிக்கு கம்மியாயிருச்சு.
ஓஹோ, அதாவது சாதால இருந்து ஹண்ட்ரட் இருந்துச்சு.
அட்வான்ஸ் வந்தோடனே இது கம்மியாயிருச்சு.
ஆ ஹண்ட்ரடுக்கா?
இப்போ ஒன் பை ஃபோர் வந்து பிக் அண்ட் பிக்கு போகிறாங்க. அது வந்து ரெண்டு பக்கமும் பாக்ஸுக்கும் அரவாட்டத்துக்கு ஓடுற மாதிரி கைத்தறி சேலை மாதிரி இருக்கும்.
ஆ
அது வந்தோடனே இதுக்கு கம்மியாயிருச்சு.
இப்போ நீங்கள் அந்த ஹண்ட்ரட்.
அட்வான்ஸ் வர வர ஒன்று அழிஞ்சிக்கிட்டே வருது. ஒன்று ஒன்று பிறக்கும் போது ஒன்று அழியுது. நாம் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு கோமணம் கட்டணும்.
ம்
இல்லை உண்மை சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க.
ஆமா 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 சார், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
கோமணம் கட்டினோம், ட்ரௌசர் போட்டோம், மு முக்கா பேண்ட் போட்டோம், பேண்ட்டு போட்டோம், அப்புறம் பனியன் போட்டுருந்தோம், டீ ஷர்ட்டு போட்டோம், முழு கை ஷர்ட் போட்டோம், ஆஃப் கை ஷர்ட் போட்டோம், டீ ஷர்ட் போடுறோம்.
ம்
இப்போல்லாம் அந்த காலத்து மாதிரி டவுசருக்கு தானே வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம். சேரீ எங்கே கட்டுறாங்க? அதாவது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இப்போ இருக்கிற நானே வயசு கம்மி, முப்பது வயசு தான், இளைஞன் தான் நானும்.
முப்பத்தான். ம் ம்
எல்லாரையும் குறை சொல்லலை. நம்ம உடம்ப மறைக்கிறதுக்கு தான் துணி.
சரி,
இப்போ அதுக்காக போடுறோம்.
கிடையாது.
எவ்வளோ ஸ்டைல், சும்மா பந்தாவுக்கு போடுறாங்க. அப்போ தப்பா இது பந்தாவுக்கு போடுறாங்க, ஸ்டைலுக்கு போடுறாங்க, நான் ரிச்சா இருக்கணும்னு போடுறாங்க.
ம் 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 கிடையாது.
கிடையாதுங்க. பட்டு சாரி கட்டி பாரு, நீங்க எவ்வளவு ஸ்டைலா இருக்கிற, நீ ஒரு பந்தா ஒரு கெத்தா இருக்கிற, அது தனி.
அந்த அழகே தனி அழகு. பட்டு புடவை கட்டி மல்லிப்பூ வச்சு
பட்டு புடவை வச்சு அப்ப ஆண்கள், பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு நீ பட்டு வேட்டி கட்டி சர்ட்டு போட்டு நீட்டா அப்படி சூப்பரா இருக்குங்க.
இல்ல ஆமா, இப்போ அர ஒரு நல்ல ஒரு லுக்கு தரணும், பெரிய மனிதர் அப்படி தெரியணும்னா வெள்ளை வேட்டி வெள்ளை ஷர்ட் போட்டான் ஆஹ் அது தனி லுக்கே,
ஆமா, அது அது லுக்க அவங்க மேல தனி ஒரு மரியாதை வரும். ஒருத்தர் வராரு, ஒரு ஒரு ஆபீசர் வராரு, எந்திரிச்சிங்க வணக்கம் சொல்றாரு, அது அவர் பதவிக்கான மரியாதை.
மரியாதை தான். ம்
ஒரு வெள்ளை வேட்டி சட்டை போட்டுட்டு அவர் படிச்சிருக்கவே மாட்டாரு, அவர் என்ன வேலை செய் யாருன்னே தெரியாது, வராருன்னு நீட்டா வராரு, ஒரு மரியாதையான ஆள் வராரு. ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சுன்னா என்ன வணக்கங்கண்ணா அப்படின்னு
ஆமா நடக்கும்.
நடக்கும்.
ம் ம் ம்
உண்மையா இல்லையா? அதுதான்
இது காப்பாத்தினா போதும்.
போதும். அது வந்து அந்த பதவிக்கோ அதுக்கான மரியாதை கிடையாது, நம்மளுடைய பாரம்பரியத்துக்கான மரியாதை அது.
ம் ம் அவ்வளோ மரியாதை.
உண்மைதானங்க?
ஆமா, சின்ன விஷயம்தான், ஆனா அது ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆ உண்மைதானே? எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும்? மாடர்னா இருங்க, வாரத்துல ஒரு ரெண்டு நாள் வேட்டி சட்டை போடுங்களேன், வாரத்துல ஒரு ரெண்டு நாள் சேரீ கட்டுங்களேன்.
கரெக்டு கரெக்டு
நீங்க மாடர்னா இருக்க வேணாம்னு சொல்லலைங்க, மன்னிச்சிருங்க, அப்படிலாம் சொல்லலை. இல்ல உண் உண்மைதான், அப்படி இருக்கணும்.
கரெக்டு தான்.
நாம வந்து அந்த காலத்துலயும் இருக்கக்கூடாது, அட்வான்ஸாக நாமளும் அட்வான்ஸ் மாறிட்டே அப்டேட் ஆகிட்டே இருக்கணும்.
ம்
அப்படிலாம் இருக்க வேணாம்.
ம் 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 ம்
நம்ம பாரம்பரியத்தையும் ஒரு கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க.
எட்டி பார்த்தா போதும்.
ஆ
சரி, ஒரு தறி ஆவரேஜா போடணும்னா எவ்வளோ செலவாகும்?
ஆ
ஒரு தறி
ஒரு நாலு லட்ச ரூபா
நாலு லட்ச ரூபா இருந்தா போட்டு உக்காந்துக்கலாம்.
போட்டு உக்காரலாம் கூடாது, வேலை செய்யணும்
ம் அதாவது வேலை செய்யறதுக்கு நாலு லட்ச ரூபா வேணும்.
வேணுங்க, உழைப்பு போடணும். அந்த நாலு லட்ச ரூபா போட்டால் மட்டும் போதாது, அந்த நாலு லட்ச ரூபாயில நம்ம சம்பாதிக்கணும்.
கண்டிப்பா. ஆஹா.
அந்த கடன் வாங்கி நம்ம யார்ட்டையும் இப்போ உடனே நாலு லட்ச ரூபா வர போகிறது இல்லை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு வச்சிருப்போம், இல்லை அது கடன் வாங்கியிருப்போம்.
ம் ம்
அந்த கடனை கட்டணும்ல, அதுக்கு நம்மளோட உழைப்பு போட்டணும்ல, சம்பாதிக்கணும்ல.
ம்
சும்மா நாம தறி போட்டோம் தறி போட்டோம்னா நம்மளுக்கு வந்துடாது, நம்மளோட உழைப்பை போடணும் அதுக்கு.
ம் போட்ட உடனே வந்து தானா சம்பாரிச்சிடாது. ஸோ ப்ளஸ் அதுவும் ஆட் பண்ணிக்கணும்.
ஆமா, அது முக்கியமா அதுதான்.
அதான் நாலு லட்சம் ப்ளஸ் உடல் உழைப்பு.
லோன் கொடுக்கறதுக்கு பேங்க் இருக்குது,
சரி.
பணம் கொடுக்கறதுக்கு பேங்க் இருக்குது, லோனு.
ம் ம் ம்
அந்த நம்ம உழைப்பை போடணும்.
ம் கண்டிப்பா.
நாம அப்புறம் உழைப்பை போடலாம் வந்து நம்ம வா வீட்டு வாசப்படி நின்னுக்க மாட்டாங்க.
ஆமா, அதாவது ம்
அது மட்டும் போதாது, கஸ்டமர்ஸோட ஆதரவு நம்மளுக்கு வேணும்.
ரொம்ப மெயின்.
முக்கியமா அதுதான்.
பொருள் போனாதானே மற்றதெல்லாம் நடக்கும்.
எனக்கு ஆமா, அதுதான் நான் ஆரம்பத்துல தான் சொல்றேன், எங்களை காப்பாத்துங்க, எங்க தொழில் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது.
இல்லை, இவரு அடிக்கடிக்கு இது சொல்றாருன்னு நீங்க நினைக்க வேணாம். அவர் அந்த அழுத்தத்தை வந்து பதிவு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், நடந்துராதா ஐயோ இதுக்கு வந்து யாரா கேட்டு பண்ணிட மாட்டாங்களா?
ம் இது வந்து
பண்ணிட்டா உண்மையான சொல்ற ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. அதுதான்.
இல்லைங்க, இது வந்து இப்போ தண்ணி வரல, ஒரு ரோடு போடலான்னு நான் போய் கவர்மெண்ட் கேட்கறேன், புரிஞ்சுக்கோங்க நல்லா.
ம் ம்
ஒரு க ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் பாரு, பஞ்சாயத்து தலைவர் பாரு, அவரை போய் கேட்கலாம். வார்டு மெம்பர் இருப்பாங்க. ஒரு ஒரு பிரச்சனைனா ஒரு போலீஸுக்கிட்ட நம்ம போய் அணுகலாம். ஏதோ ஒரு வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்ம காவல் போலீஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நாம் இது பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
சரி.
இந்த பிரச்சனை யாருனால வந்துச்சு? வியாபாரம் இல்லை, எங்கள் தறி தொழில் இல்லை, இது யாருனால வருது?
ம் ம்
உங்களுடைய கருத்து சொல்லுங்க. இது காரணம் என்ன உங்களுக்கு தெரிஞ்ச?
என்ன எனக்கு பொறுத்த வரைக்குமா
ஆ உங்களை பொறுத்த வரைக்கும் இது எதனால வருது? நான் உங்களை கேட்குறேன்.
சத்தியமா தெரியல.
கஸ்டமர்ஸ் தான் இது.
ஏன் அவங்கள சொல்றீங்க?
இது காரணம் அதுதான், அவங்க தான்.
ஆ
அவங்க சேரீ எடுக்கல, வியாபாரம் ஆகலை. நம்ம பாரம்பரியம் பட்டு அவங்க எடுக்கலை.
ம்
நிறைய பட்டு, அதான் நான் சொல்கிறேன்ல, ப்ரைஸ் கம்மியாகணும். கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் நாங்கள் சேரீ பட்டு சேரீலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, தரம் இருக்குது, அதுக்கு தகுந்த விலை தான்.
தரோம். ம் மச்சான், இப்போ ஒரு தறிக்குன்னு பிராண்ட் நேம் இருக்கா? இந்த தறி பிராண்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படி ஏதாவது இருக்கா?
எல்லாமே நல்ல தறி தான்.
ஆ
அது எப்படின்னா வண்டி நிறையா வண்டி இருக்குது.
ஆ எனது எப்பயுமே ஹோண்டா தான்.
உங்களுக்கு பிடிச்ச வண்டி எது? எனக்கு வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட். என்கிட்ட ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை, எனக்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் பிடிக்கும்.
சரி
ஏன்னா யமகாரு அதுதான் வச்சுருக்கிறேன், யமகா கம்பெனி தான் அதுதான்.
சரி. ஆ
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு க வண்டியை பிடிக்கும், ஒவ்வொரு பிராண்டுக்கு வண்டி பிடிக்கும்.
சரி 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 சரி.
அந்த மாதிரி தான் தெரியும்.
அதாவது ஒருத்தருக்கு அது இந்த தறி வாங்கினா செட் ஆகும்,
அது ஒரு மன திருப்தி தான். எல்லாமே நல்ல தறி தான். இது ஒன்றா எல்லாமே சேல் நேரம் தான்.
எல்லாம் ஓடுறது தான்.
எனக்கு வெங்கடேஸ்வரா தெரியுவாங்கன்னா
ம்
உனக்கு இந்த வண்டி ஓட்டினா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி எனக்கு இந்த தறி ஓட்டினா கம்ஃபர்டபுளாக இருக்கும்பா. எனக்கு காவேரி தறி ஓட்டினா கரெக்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும்பா.
ஓ,
எனக்கு ஸ்ரீதரன் தறி ஓட்டினா நிறையா கம்பெனி இருக்குது, அது ஓட்டினா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
மொத்தமா ஒரு கவுண்டிங் சொல்லுங்க, எத்தனை பிராண்ட் இருக்குன்ட்டு
இது ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும்,
இதுலயே. ஆனா அது அதுக்கு
இருபது அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபதுக்குள்ளே இருக்கும், இன்னும் அதிகமாக இருக்குது.
ஸோ அதுலயும் பார்த்தீங்கன்னா
அதுலேயுமே அப்படிதான். இந்த புதுசாக ஒரு கம்பெனி வந்தால் பழைய கம்பெனி வாங்க மாட்டாங்க.
ம்
உண்மைதானே. இப்போ இப்போ எத்தனையோ வண்டியெல்லாம் புதுசாக வந்துருச்சு. அந்த மாதிரி
ம்
ஜெயந்தி, அருணாச்சலம், இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய கம்பெனி இருந்துச்சு.
ம்
அதெல்லாம் இப்போ இதாயிருச்சு. இப்போலாம் வெங்கடேஸ்வரா, அசோகா, ஸ்ரீதரன், லோகேஷ் கங்கா, இந்த மாதிரி கங்கா, ஸ்ரீகங்கா, ஜெய்கங்கா, இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் இப்போ வந்துருச்சு கம்பெனி.
ஓ ஓ அப்டேட் ஆக ஆரம்பிச்சது.
அது எப்படின்னா நம்ம நம்ம ஆளுங்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது.
என்னது?
ஒருத்தன் இட்லி கடை போட்டான்னா அவன் கடைக்கு முன்னாடி இன்னொருத்தன் இட்லி கடை போட்டுருவான்.
ஆமா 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 ஆமா.
வளர்றதுக்கு விட மாட்டானுங்க. இது உண்மைதானே? அந்த மாதிரி ஒருத்தன் தறி போட்டான்னா மற்ற எல்லாருமே அது மாதிரி தான் இதுவும்
அதே மாதிரி பிராண்டும் அதிகமாக ஆரம்பிச்சது.
அதிகமாகிடுச்சு.
ஓகே.
நம்ம ஆளுங்க அப்படித்தானே பண்றாங்க.